கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் உங்களை கரம் பிடித்து நடத்திடுவார். அதோடு மட்டுமில்லாமல் உங்களை கண்மலை மேல் நிறுத்திடுவார். உன் கண்ணீரை துடைத்திடுவார். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. பாடுவோமா? ஆண்டவர் நோக்கி நம்ம பாடுவோமா? பாடுவோமா? ஆண்டவர் நோக்கி நம்ம பாடுவோமா? கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார். அவர் உன்னை ஒருபோதும் ஆண்டவர் மறக்க மாட்டார். பாடுவோமா? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். ஓ, கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். கண்மலை மேல் நிறுத்திடுவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார். கண்மலை மேல் நிறுத்திடுவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார். கலங்காதே மகனே, நீயும் கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, நீயும் கலங்காதே மகளே. கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், ஓ கரம் பிடித்து நடத்திடுவார். ஆமென். உனக்கு நெருக்கம் வருதா மகனே மகளே? அப்படிப்பட்ட நெருக்கத்துல ஆண்டவர் நோக்கி நீ கூப்பிடு. ஆண்டவர் உன்னுடைய கூக்குரல் கேட்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். பாடுவோமா? நெருக்கத்திலே கூப்பிட்டேன் நான், நெருக்கத்திலே கூப்பிட்டேன் நான், எந்தன் கூக்குரல் கேட்டாரே, எந்தன் கூக்குரல் கேட்டாரே. கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், ஓ கரம் பிடித்து நடத்திடுவார். கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். ஆம், அவர் உனக்கு உனக்கு உன்னுடைய ஜெபத்திற்கு உன்னுடைய வேண்டுதலுக்கு ஆண்டவர் பதில் தந்து விடுவார். ஆண்டவர் பதில் தரக்கூடிய தேவனாயிருப்பார். பதிலை தந்து அதோடு மட்டுமல்ல, உன்னை ஆண்டவர் விசாலத்திலே வைப்பார். நீ நெருக்கத்தில் இருக்கிறையா, உன்னை ஆண்டவர் விசாலத்திலே கொண்டு வந்து வைப்பார். பாடுவோமா? எனக்கு பதில் தந்தாரே, எனக்கு பதில் தந்தாரே, விசாலத்தில் வைத்தாரே. மகனே மகளே, உன்னை விசாலத்தில் வைத்தாரே.
ஓ, கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். ஆமென். கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், ஓ கரம் பிடித்து நடத்திடுவார். மகளே, மகனே, ஆத்துமா ஆத்துமாவிலே பலன் இழந்து காணப்படுறீங்களா? ஆத்துமாவில பலன் இல்லாம சோர்ந்து போயிருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் ஆண்டவர் நோக்கி நம்ம பாடுவோமா? நீங்க துன்பத்தின் நடுவில் இருந்தாலும் உங்க ஆத்துமா அது நிமித்தமா அப்படியே சோர்ந்து போயிருக்கீங்களா? பலன் இல்லாம இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய தேவனாயிருக்கிறார். பாடுவோமா? ஆத்துமாவில் பலன் தந்தார், ஆத்துமாவில் பலன் தந்தார், நான் துன்பத்தின் நடுவினிலே. என் ஆத்துமாவில் பலன் தந்தார், என் துன்பத்தின் நடுவினிலே. கபராதி கரபரபலபா, கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், ஓ கரம் பிடித்து நடத்திடுவார். கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். ஆம், அவர் உன்னை உயிர்ப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். பலவிதமான சூழ்நிலையிலும் போராட்டங்கள் மத்தியில நீ உயிரற்ற ஜடத்தை போல இருக்கிறாயா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை உயிர்ப்பிக்க போறார். எல்லா சூழ்நிலை கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க, உலர்ந்த எலும்புகளை உயிர் பெறச் செய்த தெய்வம் இந்த நாள் உங்களுடைய உலர்ந்து போன காரியங்களை அந்த அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து என் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக யாவும் செய்யக்கூடிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பாடுவோமா? பாடுவோமா? ஹல்லேலூயா. அவர் என்னை உயிர்ப்பித்தாரே, அவர் என்னை உயிர்ப்பித்தாரே, எனக்காக யாவையும் செய்தாரே. ஆமென். அவர் உன்னை உயிர்ப்பித்தாரே, உனக்காக யாவையும் செய்தாரே, உனக்காக யாவையும் செய்தாரே. கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். ஓஹோ, கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். மகனே, மகளே, ஆண்டவராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் தனது உச்சிதமான கோதுமையினால என்னைக்கு என்னைக்கு இன்றில்லை நேற்றல்ல என்றென்றும் என்றென்றும் உன் ஜீவிய காலம் முழுவதும் உன் மரண பரியந்தம் ஆண்டவர் உன்னை போஷிக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். உச்சிதமான கோதுமையினால உன்னை போஷிக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். பருவமா? உச்சிதமான கோதுமையால், உச்சிதமான கோதுமையால் என்றென்றும் போஷிப்பாரே. உச்சிதமான கோதுமையால் என்றென்றும் போஷிப்பாரே. கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். ஓஹோ, கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். ஆனால் ஆண்டவர் சொன்னார், எருசலேமே சீயோனே, நீ யார் தெரியுமா? நீ எருசலேம், நீ யார் தெரியுமா? சீயோன். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொன்னார், எருசலேமே சீயோனே, நம் கர்த்தரை ஸ்தோத்திரி. பாடுவோமா? எருசலேமே சீயோனே, உன் கர்த்தரை ஸ்தோத்திரி. எருசலேமே சீயோனே, உன் கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், ஓ கரம் பிடித்து நடத்திடுவார். கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்திடுவார். கண்மலை மேல் நிறுத்திடுவார், கண்ணீரை துடைத்திடுவார். கண்மலை மேல் நிறுத்திடுவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார். கலங்காதே மகனே, நீயும் கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, நீயும் கலங்காதே மகளே. ஹல்லேலூயா. ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். உங்களை ஒவ்வொரு நாள் ஆண்டவர் கரம் பிடித்து நடத்தி நடத்திடுவார். உங்களை ஆண்டவர் கண்மலை மேல் நிறுத்திடுவார். உன் கண்ணீரையெல்லாம் துடைக்கக்கூடிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினால கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நீ வற்றாத நீரூற்றை போலவும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆமென். ஜீவ நீரூற்றாய் உன்னை என்றென்றும் கர்த்தர் நடத்துவார். ஆமென், ஆமென். May God bless you.